மனோஜவம் மாருதிதுல்யவேகம் ஜிஜேந்திரம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரதூதயத்யம் ஸ்ரீராமதூதம் சரணம் பிரபத்தே. ஸ்ரீராமதூதம் சரணம் பிரபத்தே.
வாழ்க வளமுடன். ஞானவாசல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைய தினத்தின் சிறப்பு அனுமன் ஜெயந்தி திருநாள். அனுமன் ஜெயந்தியை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை இன்றைய பதிவில் காண்போம். அனுமன் வாயுபுத்திரன், அஞ்சனை மைந்தன் என்று பக்தர்களால் அழைக்கப்படுகிறார். எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் அனுமன் அமைதியாக அமர்ந்து கொண்டிருப்பார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கேசரி மைந்தன் ஆஞ்சநேயர் மார்கழி மாதம் அமாவாசை நாளில் மூலம் நட்சத்திரத்தில் அவதரித்தவர் என்று தென்னிந்தியாவில் கொண்டாடுகிறோம். வட இந்தியாவிலோ சைத்திர மாதம் பௌர்ணமியில் கொண்டாடுகின்றனர். அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படும் இன்றைய தினத்தில் சில சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்வோம். அனுமனின் சக்தி. அனுமானுக்கு வாலில்தான் சக்தி அதிகம். அதனால்தான் ஆஞ்சநேயர் வாலில் குங்குமம் வைத்து வழிபடுகிறோம். பக்தி சிரத்தையுடன் ராமநாமத்தை உச்சரித்து கொண்டு வால் தோன்றும் இடத்தில் இருந்து தினமும் சந்தனம் பூசி குங்கும திலகம் வைத்து கொண்டு வர வேண்டும். வாலின் நுனியை அடைந்ததும் கலைத்துவிட்டு மறுபடியும் பொட்டு வைக்க வேண்டும். வால் முனையில் பொட்டு பூர்த்தி பெறுகின்ற சுப தினத்தில் வடைமாலை சாத்தி வழிபட வேண்டும். ராகுவின் தோஷத்திலிருந்து விடுபட மட்டுமல்லாமல் காரிய சித்திக்காகவும் அனுமனுக்கு வடைமாலை சாத்தப்படுகிறது. அனுமனுக்கு சாத்தப்படும் வடைமாலை செய்வதற்கு தோல் நீக்காத கருப்பு உளுந்துதான் பயன்படுத்தப்படுகிறது. ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தன்னோ அனுமன் பிரச்சோதயாத் என்ற அனுமன் காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து சகல பாவங்களில் இருந்தும் கஷ்டங்களில் இருந்தும் நிவர்த்தி பெறலாம். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றினால் நம் துன்பங்கள் சூரியனை கண்டு உருகும் வெண்ணெய் போல உருகிவிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். துளசி மாலை சாற்றினால் பாவங்களில் இருந்து நிவர்த்தியும், வடைமாலை சாற்றினால் வழக்குகளில் வெற்றியும் கிட்டும் என்பது நம்பிக்கை.
அவருக்கு வெற்றிலை மாலை சாற்றினால் தடை நீங்கி கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். அவருக்கு ஸ்ரீராம ஜெயம் எழுதி மாலை சூட்டி போட்டால் அனைத்து செயல்களும் வெற்றி அடையவும் முடியும். அனுமன் ஜெயந்தி விரத முறை. அனுமன் ஜெயந்தி அன்று விரதம் இருந்தால் சகல மங்களமும் உண்டாகும். நினைத்த காரியம் கைகூடும், துன்பம் விலகும். அனுமன் ஜெயந்தி விரதம் இருப்பவர்கள் அதிகாலை குளித்து உணவருந்தாமல் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று துளசியால் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஆஞ்சநேயரை ராமநாமத்தில் ஜபிப்பதோடு வடைமாலை, வெற்றிலை மாலை அணிவித்து வெண்ணெய் சாத்தி வழிபட வேண்டும். வாலில் குங்கும பொட்டு வைத்து வழிபடுவது மிக விசேஷமானது. அவல், சர்க்கரை, தேன், பானகம், கடலை, இளநீர் முதலிய பொருட்கள் அனுமனுக்கு மிகவும் பிடிக்கும். அதை நெய்வேத்தியம் செய்து வழிபடலாம். நித்திய சிரஞ்சீவியாக திகழும் அனுமன் இன்றும் நம்மோடு சூட்சும வடிவில் இருக்கும் தெய்வம். மனமுருகி பிரார்த்திப்பவருக்கு பிரத்யட்சமாக தோன்றி அருள் புரியும் தெய்வம். அனுமனுக்கு வெண்ணெய் வெற்றிலை மாலை சாத்தி வழிபடுகிறோம். சிலரோ காரமான மிளகு வடை மாலை சாத்துவார்கள். வட இந்தியாவிலோ ஜாங்கிரி மாலை சாத்தி வழிபடுவார்கள். தென்னிந்தியர்கள் காரத்தை அதிகம் விரும்பி உண்பார்கள். ஆதலால் எளிதில் கிடைக்கும் உப்புடன் காரமும் இயற்கையாக சேர்ந்து விட்டது வடையுடன். ஆதலால் இங்கு உப்பு மற்றும் மிளகு சேர்த்து காரமாக செய்யப்படும் வடைகளிலான மாலை ஆஞ்சநேயருக்கு படைக்கப்படுகிறது. வட இந்தியாவில் கரும்பு அதிகம் விளைவிக்கப்படுகிறது. அதனால் சர்க்கரை உற்பத்தியும் அதிகம். வட இந்தியாவில் இருப்பவர்களுக்கு இனிப்பு மிகவும் பிடித்தமான உணவு. அங்கே பெரும்பாலான மக்களுக்கு காலை உணவே ஜாங்கிரிதான். அந்த ஜாங்கிரியும் ராகுவுக்கு பிடித்தமான உளுந்திலானதுதான் செய்யப்படுகிறது. ஆஞ்சநேயருக்கு இனிப்பான ஜாங்கிரி மாலை சாத்தினாலும் காரமான வடை மாலை சாத்தினாலும் இரண்டுமே உளுந்தினால் ஆனது என்பதே உண்மை. இரண்டுமே ராகு தோஷத்திலிருந்து நம்மை விடுவித்து நல்லது செய்யும் என்பது மகிழ்ச்சியான விஷயம்தான் என்று காஞ்சி மகா சுவாமிகள் கூறியிருக்கிறார்கள். அனுமன் ஜெயந்தி அன்று ஆஞ்சநேயரை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். அனைவரும் ஆஞ்சநேயரை வழிபட்டு ஸ்ரீ அனுமன் அருளை பெறுவீராக.
ஹரே ராம ஹரே ராம Rama Rama Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஞானவாசல் திருமதி ரேகா சரத்குமார். எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.